Hi J R families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ வந்து கேளம்பாக்கம் அந்த பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. இப்போ நம்ம வந்து ரோட் ட்ரிப் போக போகிறோம். Chennai to Tenkasi road trip தான் போக போகிறோம். நம்ம ஜீப் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் போயிருக்கு. அதனால் இப்போ நாங்கள் சடனாக பிளான் பண்ணனால இதுவும் நம்மளோட கார் தான். நாங்கள் வந்து ட்ராவல்ஸ்க்காண்டி இந்த கார் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த காரை எடுத்துகிட்டு தான் இப்போ நம்ம வந்து தென்காசி போக போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக ரெடி ஆயாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க, பசங்களுக்கு வந்து பக்காவாக பெட்டு மாதிரி ரெடி பண்ணி கொடுத்து அவங்களும் படுத்து நல்லா தூங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் கிளம்பி ஒரு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சென்னையிலேருந்து கிளம்பியாச்சு. தென்காசி போய் ரீச் ஆகுற வரைக்கும் நம்ம என்ன பார்க்குறோன்றத அப்படியே எங்கள் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணி பாருங்கள். See you, bye. ஒரு ஜாலியாக ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ட்ரிப் ஜா என்ஜாய் பண்ணி நம்ம போகலாம் வாங்க.
நல்லா பசங்க தூங்கிடுச்சு.
ஆ ஆமாங்க, மழை தூர்ற மாதிரி லைட்டாக சவுண்டு கேட்குது.
ம்.
மேப் போட்டு போயிட்டு இருக்கோம் தென்காசிக்கு. கூகுள் மேப்பை நம்பி தான் போகிறோம். கூகுள் மேப் பொய் சொல்லாதுன்னு நம்புகிறோம்.
இன்னும் பத்து மணி நேரம் இருக்கு ரீச் ஆகிறதுக்கு. இன்னும் பத்து இன்னும் பத்து மணி நேரம் இருக்கு ரீச் ஆகிறதுக்கு.
ஆமாம், எத்தனை? ஆமாம், அதுலயே போட்டிருக்கு பாருங்க. இன்னும் நாங்கள் போகிறதுக்கு பத்து மணி நேரம் ஆறு நிமிஷம் இருக்குது. போவோம், பொறுமையாக போவோம். ஜாலியாக தான் இருக்கு. ஆனால் இந்த பஸ்ஸுங்களை பார்த்தா தாங்க பயமா இருக்கு. ஓ சரு சருன்னு ஓவர் டேக் பண்ணி ஓவர் டேக் பண்ணி முன்னாடி வந்துடுறாங்கங்க.
சர சர சரன்னு கேட்டுல வந்துடுறாங்க.
எப்பா டிராவல்ஸு கொஞ்சம் பார்த்து பத் ஜாக்கிரதையாக போங்கப்பா, Family யோட போயிட்டு இருக்கோம். நைட் வியூவே.
நம்ம கரெக்டா போனாலும் வரவங்க அது ரொம்ப ஒஸ்டா தான் ஓட்டுறாங்களே. அப்ப அதை பாத்தியா, அந்த வண்டிக்காரர் எவ்வளோ கிட்ட போறாரு.
ஆமா.
அப்படியே பஸ்ஸுக்கார வந்து அந்த பஸ் வேற ஒரு லாரி ஓவர்டேக் பண்ணும்போது அவங்க ரொம்ப அசால்ட்டா போன ஒருவேளை அவங்க ரெகுலரா ஓட்டுறான் ஓட்டினாலுமே,
ஆ ஆ அவங்களுக்கு ரெகுலராக ஓட்டுறனால அது பழக்கமாயிருது.
ஆனா பாக்குற நம்மளுக்கு தான் பயமா இருக்குது.
பயமா இருக்கு, உள்ளுக்குள்ள கை கால்லாம் உதறுது.
ஆ ஆமா, எனக்குனே வருவீங்களாடா, உங்க ஆத்தா இப்ப எனக்குனே பெத்து விட்டுருக்காங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ஆ நைட்டு பார்க்க வெறும் விளக்கு வெளிச்சத்துல போறோம்.
ம்ஹும்.
அதுவே ஒரு அழகா தான் இருக்கு. என்ன இந்த வீடியோல கிளார் அடிக்குது, அவ்வளவுதான். தம்பி, உன்னை நம்பி மூணு ஜீவன் உட்காந்துருக்கு காருக்குள்ள, பார்த்து பக்குவமா கூட்டு போப்பா.
சரிங்க சரிங்க.
நம்ம வந்து இது சடனாக பிளான் பண்ணோம். ரொம்ப நாளாக என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டுக்கிட்டே வந்துட்டு இருந்தேன், எங்க எங்கேயாவது லாங்காக கூட்டு போங்க, ரொம்ப போர் அடிக்குது, எங்கேயாவது போகணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சரின்னு திடீர்னு பிளான் பண்ணி நம்ம வந்தோம். ஆஹா, ஒரு டோல் கிட்ட வந்துட்டோம். என்ன டோலுங்க இது? செங்கல்பட்டா?
ஆ, செங்கல்பட்டு
ஆ மக்களே, நம்ம இப்போ கிட்டத்தட்ட வந்து செங்கல்பட்டு டோல் கிட்ட வந்தாச்சு, ரீச் ஆயாச்சு.
ரீச் ஆயிட்டோம்.
இனி அடுத்து ஒன்றா பார்த்துட்டு போக வேண்டியதுதான்.
ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. ஏன்னா தென்காசியில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நாங்கள் வந்து ஜீப் வாங்குறதுக்காண்டி போயிருந்தோம்.
இந்த
அதுக்கப்புறம் அப்போ போனப்பே அந்த பிளேஸ் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, இது ஒரு விளாகாக எடுப்போம், நம்ம இப்போ தென்காசிக்கு ட்ரிப்பு போகிறத ஒரு விளாகாக எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம விளாக் எடுத்துகிட்ருக்கோம். நானும் ரொம்ப நாள் ஆச்சு வீடியோஸ்லாம் போட்டு. சரி, இந்த ஜேர்னியை வந்து நம்ம வீடியோவாக எடுப்போம். ஏன்னா நிறைய தடவை நான் வீடியோஸ் போடுறத வந்து பார்த்துட்டு நானே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன். ஆஹா, நம்ம இவ்வளோ ஜாலியாக சுற்றி இருக்கோம், இவ்வளோ ஜாலியாக நம்ம வந்து பசங்களோட என்ஜாய் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் டைம் அந்த விஜிபி வீடியோஸ்லாம் எங்களால் மறக்கவே முடியாது. ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அந்த வீடியோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், டான்ஸ் ஆடி அவ்வளோ என்ஜாய் பண்ணோம். இப்போது அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி போயிருந்தோம், நிறைய போயிருந்தோம். பட் அது இடையில கொஞ்ச நாள் வந்து எங்கேயுமே போகல. எனக்கும் உடம்பு சரியில்லை, பசங்களுக்கும் உடம்பு சரியில்லை. அப்படி கொஞ்சம் சின்ன சின்ன
நம்ம சுச்சுவேஷனும் சில சம்டைம்ஸில் வந்து சேஞ்ச் ஆனனால அது அப்படி ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்
இப்போவும் நம்ம வந்து வீடியோ ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ எடுக்கணும்னு நம்ம நினைக்கவே இல்லை.
ஆமாம் ஆமாம்.
நம்ம ட்ராவல் பண்ணி கொஞ்சம் தூரம் கிளாம்பாக்கம் வந்ததுக்கப்புறம் தான் சரி
இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல்ஸும் நாங்கள் ஆரம்பிச்சிட்டனால கொஞ்சம் பிஸியாக போயிருச்சு.
பிஸ்
எங்கேயுமே எங்களால் வந்து
பிஸியாக போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. நம்ம பொருளாதாரம் ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சதுனால நம்ம அதை வந்து மறுபடியும் சிகரத்தை தொடுறதுக்காக நிறைய முயற்சி எடுத்துக்கொண்டு போயிட்டு இருக்கிறனால போட முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு.
ஆமாம் வீடியோஸ் அதிகமாக போட முடியல. மேபி இதுக்கப்புறம் வந்து ட்ரை பண்ணுறோம், அதனால்
வர நாட்களில் இனி வர நாட்களில் ரெகுலராக போடுவோம் அப்படின்னு நினைக்கிறோம்.
ட்ரை பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா கூட நம்ம
கிடைக்கிற டைமுக்கு போடலாம்.
டைமை வந்து நம்ம எதை வந்து குவாலிட்டி டைமாக ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அதை மோஸ்ட்லி வீடியோ எடுத்து உங்களுக்கு நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு காட்டுறோம்.
இந்த ரோட் ட்ரிப் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு நினைவாக இருக்கட்டும் அப்படின்னு தான் இந்த வீடியோ எடுக்கிறோம்.
ம்
அப்போ அதோட சேர்ந்து நீங்களும் எங்கள் கூட ட்ராவல் பண்ணும்போது இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினச்சோம்.
ம்
அதனால தான் நாங்கள் சரி அப்போ இது ஒரு வீடியோவாக எடுத்து போடலாம் அப்படின்னு எங்களுக்கு தோணுச்சு.
ஆமாம், எங்களோட பசங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஆக்சுவலாக இது வந்து திங்கக்கிழமை. நாங்கள் வந்து என்னென்னா இப்போ நாங்கள் லீவ் போட்டோம்.
ம்
நாளைக்கு வந்து கம்பல்சரி பசங்க லீவு தான்.
ஆமாம்,
அதுவே அவங்க வந்து ஒரு குஷி ஆயிட்டாங்க.
பேசிட்டாங்க
ஆஹா, நம்ம ஸ்கூலுக்கு லீவு போட்டு போகிறோமே.
போகிறாங்க.
ஏன்னா சாட்டர்டே சண்டேல போகிறத விட ஸ்கூல் லீவு போட்டு போகிறதுல தான் அவங்க அவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க.
அவங்க மட்டும் இல்லை, ஒரு காலத்தில் நம்மளும் அப்படிதான் இருந்தோம்.
நல்லா தூங்குறாங்கங்க, பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. ரெண்டு பேரும் தூங்குறாங்க, நல்லா தூங்கிட்டாங்க.
காய்ஸ், அதனால வந்து இந்த ரோட் ட்ரிப்ல வந்து எங்க கூட சேர்ந்து நீங்களும் பயணம் பண்ணுங்க. இந்த இந்த ரோட் ட்ரிப்ல என்னென்ன இருக்கு, என்னென்ன வருது எல்லாம் நம்ம பார்ப்போம். மேற்கொண்டு போகும்போது என்னென்ன இருக்கு, எப்படி இந்த ட்ரிப்பை நம்ம வந்து சக்ஸஸ் பண்றோம் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் இந்த ட்ரிப்பு போடுறோம்.
ம் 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 ம்
என் கூட சேர்ந்து இந்த ஜர்னியில் நீங்களும் கலந்துக்குங்க.
ம்.
ஆக்சுவலாக ஒன் டே ட்ரிப் தான். ஸோ இது ஒரு பட்ஜெட் ட்ரிப்பாகவும் எடுத்துக்கலாம். மோஸ்ட்லி நாங்கள் போகிறதெல்லாம் பட்ஜெட்டுக்குள்ளே பட்ஜெட் ட்ரிப்பாக தான் இருக்கும்.
பட்ஜெட் ட்ரிப் தான்.
பட்ஜெட்டுக்குள்ளே பார்த்து பார்த்து தான் செலவு பண்ணி பார்த்து பார்த்து தான் நாங்கள் எல்லாம் பண்ணுவோம். ரொம்ப தாம் தூம்னு செலவு பண்ணிட்டு பின்னாடி வந்து யோசிக்கிறதுக்கு நம்ம அதை ட்ராவல்னு போகிறோமா, முடிஞ்ச அளவுக்கு அதை பற்றி விசாரித்து நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்மளோட நாலேஜை வச்சு அதை முடிஞ்ச அளவுக்கு பட்ஜெட்டுக்குள்ளே வச்சு போ பிளான் பண்ணுறோம். அப்படி தான் இப்பயும் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி நாலரை ஆகுது. நாங்கள் எல்லோரும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த பெட்ரோல் பங்க்கில் நிப்பாட்டிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாச்சு.
ஹாய் ஜே Family, இன்னைக்கு நான் ஹாய் ஜே Family, அண்ணா மட்டும் தான் தூங்கிட்டு இருக்கான்.
இவங்க எந்திரிச்சிட்டாங்க.
நாங்கள் மூணு பேரும் எழுந்திரிச்சிட்டோம். அண்ணா பா காலை இதோ நீட்டிட்டு தூங்கிட்டு இருக்கான். என் வீட்டில் இருக்கும்போது என்னை நல்லா நச்சிக்கிடுவான்.
பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க்கில் தான் கார் வந்து நம்ம ஓரமாக நிப்பாட்டிட்டு அப்படியே நம்ம தூங்கியாச்சு. என்னோட பையன் பார்த்தீங்கன்னா உள்ளே நல்லா தூங்குறான்.
அம்மா
உள்ளே தூங்கிட்டு இருக்காரு அவரு. கார் ஓடிட்டு இருக்கு, ஏசி போட்டிருக்காங்க, கார் ஓடிட்டு இருக்கு.
ஓடி.
சரி கொஞ்சம் விடிஞ்சதுக்கப்புறம் கிளம்பலாம். இப்போதான் எந்திரிச்சோம். பைபாஸில் அப்படியே ஒரு பெட்ரோல் பங்க் கிட்ட தான் நிற்கிறோம். சரி கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சுக்கலாம்.
அம்மா ஃப்ரெண்ட்ஸ், ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்ச நேரத்துல காலையில ஆயிரும்.
ஆமாம் விடிஞ்சிரும்.
அது காலையில ஆறுக்குள்ளாட்டி நம்ம இப்ப கிளம்பிட்டோம். நான் போயிடலாம். இப்ப பாண்டிச்சேரிக்கு போனோம்,
பாண்டிச்சேரிக்குல தென்காசிக்கு போகிறோம்.
தென்காசிக்கு போறோம்.
ம்
எங்க அம்மா எங்க சுல்தாமாவும் கூட போனோம், எங்க அம்மாவோட அண்ணன் கூட போனோம். இப்ப வந்து நான் இப்ப வந்து நாங்க நாங்க மூணு பேரும் நாங்க நாலு பேர் மட்டும் தனியா போறேன். அது டேய் எந்திரிச்சிட்டேன் எங்க அண்ணா.
இப்போ பாருங்க நல்லா விடிஞ்சிருச்சு. இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுது.
எப்படி அது இது பண்றது? டாடி திருப்பில வீட்ல வீட்ல இருக்க டிவியை அப்படியே எடுத்து வந்துக்கலாம்ல.
பச்சை பசேன்னு அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கவே.
ஆ அப்போல்லாம் பார்த்தியா இந்த மாதிரி தான் ஓலை வேலி, மரத்தோட ஓலை வேலி அழகா.
ஆமா, அந்த ஓலை வீடு, அதோட வேலி.
ம், ஓலை வேலி வேலி வேலி.
ஆ
ஆ அதான் ஓலை வேலி.
அதுதான் பனை மரத்துல இருந்து செய்யறது
இல்லை அதை பார்த்தோன்னே அந்த ஓலை வீடு ஞாபகம் வந்துருச்சு.
ஆமாம்.
மா. அதுதான் பனை மரம் இருக்குல்ல.
இதுவாக இருக்கு. பனை மரம் இல்லை, இது தென்னை மரம் ஓலை.
அப்படியா?
ஆ
டாடி லெஃப்ட் திரும்பணும். சரி லெஃப்ட்ல ரைட்டு.
ஆ சரி. ஆமாம் ரைட். ரோடே பெண்டாகும் ரைட்டில்.
ஆ
ஆ
இது ஏதோ கோழி பண்ணை. இது இது ஒரு கோழி பண்ணை.
ஆ
கோழி பண்ணை.
அழகா இருக்குல்ல?
ஆ கோழி பண்ணை.
அம்மாவோட இதுதான் நதி அழகா இருக்கு.
நம்ம என்ஜாய் பண்ணிக்கலாம்.
ஜஸ்ட் ஒரு லீவை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு வரலாம். இந்த மாதிரி தோப்புக்குள்ளே ஒரு ரெசார்ட்டை புக் பண்ணி அந்த கிராமத்து சைடு திண்ணை வீடு.
ரைட். ஆ இங்கே பாரு, எல்லாரும் உட்காந்து கதை பேசுகிறாங்க மூணு யங்ஸ்டர்.
ஆமாம் பார்த்தேன்.
யங்ஸ்டர்.
ம் எல்லார் வீட்லேயுமே திண்ணை இருக்கும் உட்காந்து பேசுறதுக்கு.
அழகா இருக்கு.
ம், பாட்டி பாட்டி பார்க்குறாங்க.
ம்
சிரிக்கிறாங்க அவங்க பார்த்து.
அப்படியா?
அந்த மரம் அந்த காற்றுக்கு அப்படியே பெண்டாகி நிற்கிது.
ம் ம் ம்
எந்த பக்கம் காற்று வீசுதோ அந்த காற்றுக்கு அப்படியே பெண்டாயிருக்கு.
ஐ ஐ குரங்கு மாமா, குரங்கு மாமா, ஐ குரங்கு மாமா, எவ்வளவு ஸ்லோவா. ஐ ஐ குரங்கு மாமா, மாமா, ஐ ஐ குரங்கு மாமா.
அதான் மலை கோயில் அது.
ம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ தென்காசிக்கு வந்துட்டோம். தென்காசிக்கு வந்ததுக்கப்புறம் ரூம் புக் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் தேடினோம். பார்த்தீங்கன்னா நாலாயிரரூவா, ஐயாயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ரெண்டா ஐயாயிரரூவா வரைக்கும் ரூம் இருக்குது. ஆனால் இது வந்து வீக் டேஸ் பார்த்துக்கோங்க. இந்த டேஸில் வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருந்தது. நாங்கள் ஒவ்வொரு ரூமும் செக் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து பே பேசணும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா ரூம் வந்து அந்த அளவுக்கு நீட்டாக இல்லை, ஸ்மெல் வந்தது. பக்கத்தில் ஒரு ரூம் பார்த்தோம். அந்த ரூம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா. சரி ஓகே ஆயிரத்தி இரநூறுவான்னு சொல்லிட்டு உள்ளே போய் செக் பண்ணலான்னு பார்த்தா ரூம் அந்தளவுக்கு நல்லா இல்லை. பெட்டும் சின்ன பெட்டு, ஸ்மெல் ஸ்மெல் வேறு வந்தது, பாத்ரூமும் நீட்டாக இல்லை. அதோட சொல்லி இங்கே நாங்கள் பக்கத்தில் எங்கேயாவது விசாரிப்போம், யாருக்கிட்ட தெரிஞ்சவங்க யார்கிட்டயாவது கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பஸ் ஸ்டாண்டில், ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் வந்து நாங்கள் விசாரிக்கும் போது அப்போ தான் சொன்னாங்க, கிருஷ்ணா டூரிஸ்ட் ஹோம்னு சொல்கிற அங்கே போய் பாருங்கள், அந்த இடத்துல வந்து ரூம் நல்லாயிருக்கும், உங்களுக்கு க கட்டுப்படி ஆகும், உங்கள் பட்ஜெட்டுக்கு அது ஈக்குவ கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இங்கே வந்தோம். இப்போ நம்ம வந்து கிருஷ்ணா டூரிஸ்ட் ஹோமில் தான் இப்போ நம்ம புக் பண்ணியாச்சு. ஆல்ரெடி நாங்கள் எல்லோரும் வந்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயாச்சு. இன்னும் இன்றைக்கி சுற்றி பார்க்கணும் அப்படின்றதுக்காக ஃபுல்லாக ஃப்ரெஷ் ஆயாச்சு. ஸோ நான் எங்களுக்கு ரூமை தான் வந்து சுற்றி காட்ட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் என்ட்ரன்ஸு. நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து நேராக உள்ளே வந்தோம்னா நம்மளோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிவி கொடுத்துருக்காங்க. நான் நினச்சேன் டிவி வந்து ஒர்க் ஆகாது அப்படின்னு நினச்சேன். பார்த்தா எல்லா சேனலுமே வருது. ரிமோட் கொடுத்துட்டாங்க. அப்புறம் லேண்ட்லைன் கொடுத்துருக்காங்க. நம்ம இங்கேருந்தே வந்து ரூம் சர்வீஸ் நம்ம ஃபுட்டுலேருந்து எல்லாமே ஆர்டர் பண்ணிக்கலாம். கீழேயே வந்து ஃபுட் கோர்ட்டும் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஆர்டர் பண்ணணும்னா நம்ம ரூமுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அப்புறம் ஒரு பெரிய டேபிள் கொடுத்துருக்காங்க. நாங்கள் எல்லாம் அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில்ஸு, அதுக்கப்புறம் ஃபோர் வாட்டர் பாட்டில்ஸ் கொடுத்தாங்க. அப்புறம் குடிக்கிறதுக்கு நமக்கு தண்ணிக்கு கிளாஸும் கொடுத்தாங்க. அப்படியே நம்ம இந்த சைடு வந்தோம்னா நம்மளுக்கு ஒரு கபோர்டு கொடுத்தாங்க. நாங்கள் இதில் ஃபுல்லாக நாங்கள் துணி அடுக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு டீப்பாயும் ஒரு சின்ன சோஃபாவும் இருக்குது. இங்கே நாங்கள் குளிச்சிட்டனால இந்த துண்டெல்லாம் காயணுன்றதுக்காண்டி விரிச்சு போட்டிருக்கோம். அப்படியே நம்ம நேராக வந்தோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ரிபிள் பெட்டு, பசங்கள்லேருந்து என்னோட ஹஸ்பண்ட் நாங்கள் எல்லாருமே ஒன்றா தூங்குறதுக்காக ட்ரிபிள் பெட்டு.
அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அப்படியே நம்மளுடைய ரைட் சைடு பார்த்தீங்கன்னா டாய்லெட் இருக்குது. நல்லா நீட்டாக தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரூமோட ரேட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஏசி ரூமு. ட்ரிபிள் பெட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. இங்கே வந்து நான் ஏசி, நான் ஏசிலே டபுள் பெட், நான் ஏசியில் ட்ரிபிள் பெட் இருக்குது. ஏசியில் டபுள் பெட், ஏசியில் ட்ரிபிள் பெட் இருக்குது. நான் ஏசியில் டபுள் பெட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா. அதே நான் ஏசியில் ட்ரிபிள் பெட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா. ஏசியில் வந்து டபுள் பெட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வரும். அதே வந்து நம்ம ட்ரிபிள் பெட் இல்லையா, இது வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. இந்த கிருஷ்ணா டூரிஸ்ட் ஹோம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசியில் ஓல்டு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் ஸ்டாப்பிங் சொல்லிட்டு மேப் போட்டிங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்லேயே நம்மளுக்கு இங்கே ரூம் இருக்குது. ஸோ இங்கே எதுக்கு நாங்கள் தங்கணும்னா, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி பார்க்குற இடம்லாம் அஞ்சு கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர். அப்புறம் நம்மளுக்கு வந்து சுற்றி வந்து நிறைய வந்து ஃபுட் ஸ்டால்லேருந்து நம்மளுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் பக்கத்துலேயே இருக்குது. இது ஒரு பஸ் ஸ்டாண்டுனால பக்கத்துலேயே இருக்குது. நாங்கள் வந்து உள்ள லாங்காக போகும்போது கொஞ்சம் கிராமம் மாதிரி இருந்தது, ரெசார்ட் இருந்தது. ஆனால் வந்து அந்த அளவுக்கு பக்கத்தில் எதுவுமே இல்லை. நம்மளுக்கு எல்லாமே வந்து லாங்காக லாங்காக ஒவ்வொரு தடவை ஃபுட்டுலேருந்து எல்லாத்துக்குமே லாங்காக போகணும். நிறைய ரெசார்ட்டில் வந்து ஃபுட் கோர்ட் இல்லை, காம்ப்ளிமெண்ட்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து தென்காசி ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் இங்கே நாங்கள் வந்து ரூம் புக் பண்ணோம். ஸோ நான் கீழே வந்து காட்டுறேன், ஃபுட் கோர்ட்டும் அங்கே இருக்குது. ஃபுட்டு வந்து நீங்கள் பே பண்ணி தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே ஃபுட் கோர்ட்டில் வந்து நேற்று நைட்டு நாங்கள் வந்தப்போ சாப்பிட்டோம். பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஏன்னா இது பஸ் ஸ்டாண்டு, மேலேயே வந்து ரூமு, கீழே வந்து ஃபுட்டுன்றனால கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது. நீங்கள் வெளியில் போயிட்டு கூட நீங்கள் வந்து ஃபுட்டு வந்து நீங்கள் சாப்பிட்லாம். வந்து தென்காசி பஸ் ஸ்டாண்டுன்றனால உங்களுக்கு சுற்றி வந்து நிறையா ஹோட்டல்ஸு, மெடிக்கல்ஸு, எமர்ஜென்சிக்கு என்ன தேவைனாலும் இங்கே கிடைக்கும். நீங்கள் கொஞ்சம் ஊருக்குள்ளே போயிட்டு ரெசார்ட் புக் பண்ணீங்கன்னா ரெசார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கலோ ஹோட்டல்ஸோ எதுவுமே பக்கத்தில் இல்லை. அப்படியே இருந்தாலும் ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு சாப்பாடு வந்து நம்மளால் வந்து வயிறு நிறையா சாப்பிட முடியுமான்னு சொல்ல முடியாது, அவ்வளோ ரேட் இருக்குது. ஆனால் இது வீக் டேஸ் தான், இந்த டைம்லேயே இவ்வளோ ரேட் இருக்குது. ஸோ வீக்கெண்ட்ஸில், அதாவது சாட்டர்டே சண்டே வந்து நீங்கள் புக் பண்ணீங்கன்னா எவ்வளோ ரேட் வரும்னு தெரியாது. ஆனால் இந்த கிருஷ்ணா டூரிஸ்ட் ஹோம் பார்த்தீங்கன்னா எனி எப்போவுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு எப்போ வேணாலும் வந்து புக் பண்ணிவிட்டு எப்போ வேணாலும் செக் அவுட் பண்ணிக்கலாம்.
ஃபிக்ஸட்
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் வீக் டேஸ்னாலும் சரி, வீக்கெண்ட்ஸ்னாலும் சரி, அதாவது சாட்டர்டே சண்டேனாலும் சரி, இல்லை மற்ற ஸ்கூல் டேஸ்லனாலும் சரி, எப்போவுமே ஒரே ரேட்டு தான், ரேட்டு வந்து மாறாது. இன்றைக்கி காலையில் எட்டு மணிக்கு நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா நாளைக்கு காலையில் எட்டு மணிக்கு நீங்கள் செக் அவுட் பண்ணிக்கலாம். அதாவது ஒன் டே வந்து அடுத்த நாள் காலையில் எட்டு மணி வரைக்கும் one day twenty four hours நீங்கள் எந்த டைம் வேணாலும் ஆல்டர்னேட்டிவ் பண்ணி நீங்கள் இருந்துக்கலாம்.
டுவெண்ட்டி
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. ஸோ நம்மளுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் சரி, நம்ம துணி அடுக்கிறதுக்கும் சரி, இப்போ நம்ம வந்து நம்ம ரூம்லேயே இருக்க போகிறது இல்லை. ஸோ நம்ம வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு குளிச்சுட்டு சுற்றி பார்க்க தான் போகிறோம். அதுக்கு எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ரூம் வந்து பெட்டர் தான். ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஒர்த்து தான். நெக்ஸ்ட் இப்போ வந்து இப்போ சுற்று, அதாவது குற்றாலத்துக்கு போகிறோம்.
குற்றாலம்
ஸோ நம்ம வந்து குற்றாலத்தில் வந்து எப்படி அங்கே வந்து எவ்வளோ தூரம் போகணும், நம்ம எப்படி வந்து அங்கே உள்ள டிக்கெட்டு, அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
இதோ ஒரு குரங்கு ஓடுது.
ஆ ரெண்டு குரங்கு எடுத்துட்டு இருக்கேன் எடுத்துட்டு இருக்கேன் எடுத்துட்டு இருக்கேன்.
அம்மா வீடியோ எடுங்கம்மா. அம்மா வீடியோ எடுங்க.
ஓட்டுங்க ஐந்து ஐந்தரைக்கு போகிற வழியில்
கீழே போச்சு.
ம் அந்த குரங்கும் சேர்த்து கவர் ஆயிடுச்சு.
Boat house.
எவ்வளோ கடை வீதிகள்.
தென்காசி நாலு ரூபா நாலு ரூபா.
ம் சேட்டைக்கார சேட்டைக்கார குரங்கு, சேட்டைக்கார குரங்கு.
சூழலுடன் குடும்பமாக அமர்ந்து உண்ண ஏற்ற இடம்.
இதெல்லாம் டாடி என் ஃபோன் வச்சுக்கிறியா?
Wifi for customers.
C C T V camera கண்காணிப்பில் அருவி பகுதி இருப்பதால் பொது இடங்களில் பெண்கள் உடை மாற்றக்கூடாது.
டாடி போறாங்க.
பெண்கள் குளிக்கும் பகுதியில் செல்போன் மற்றும் கேமரா மூலம் படம் பிடிக்க தடை செய்யப்பட்டுள்ளது. நிலா Family ரெஸ்டாரண்ட் அமைதியான சூழலுடன் குடும்பமாக அமர்ந்து உண்ண ஏற்ற இடம். Free WiFi for customers. Nila family restaurant.
Twenty seven
Six in the finger. அப்ப என்ன?
twenty seven twenty eight
Twenty eight, twenty nine, thirty, thirty one, thirty two, thirty three. அப்ப டோட்டல் எவ்வளோ?
thirty three.
ஆ,
Number தான் அது மேல போச்சு. நான் ஃபர்ஸ்ட் பண்ணேன்.
நீ எங்க ஃபர்ஸ்ட் பண்ண? நீ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண தெரியுமா? Six in the mind, seventeen in the ஃபிங்கர்ன்ற.
அது நானு.
ஆனா என்ன பண்ண, எண்ணும் போது டுவெண்ட்டி த்ரீக்கு மேல போ.